மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening 5 மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான 4 செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிருத்த அதோமுக ஸ்வானாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்ட் பண்றது, அதோமுக ஸ்வானாசனானா நம்ம வந்து பர்வதாசனாவும் சொல்லுவோம். ஸோ அதை மாதிரி பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பரிவிருத்த அதோமுக ஸ்வானாசனோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனாக்கு வந்துடலாம். இப்போ கைகளை கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி முட்டி போட்டுக்கோங்க. முட்டி போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்றோம்னா கைகளை வந்து முன்னோக்கி நல்லா இப்படி தள்ளுறோம். வச்சுட்டு உங்களோட முதுகு தண்டை வந்து நீங்க நல்லா வந்து வளைக்கணும், ஃப்ளெக்சிபிலிட்டி வரணும். அதுக்காக வந்து நம்ம இது பண்றோம். இந்த கால்கள் வந்து அப்படியே நேராக தான் இருக்கணும், 90 டிகிரி அப்படியே இருக்கணும். இப்போ வந்து நம்ம மார்பு பகுதி வந்து நல்லா இப்படி கீழே வரணும். நல்லா இப்படி பெண்ட் பண்ணி மார்பு பகுதி கீழே உங்களோட சின் தாடையும் கீழே வரணும். இதுல இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். மறுபடியும் இந்த போஸ்ட்லேயே வந்துட்டு தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். வந்துட்டு கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. ரெண்டு கைக்கும், அதாவது உங்களோட தோள் பட்டைக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அது அந்த அளவுக்கு உங்கள் கைகளை விரிக்கணும். அந்த கைகள் விரிச்ச அளவுக்கு உங்கள் கால்களை வந்து நல்லா இப்படி விரிக்கணும். விரிச்சிட்டு கைகளை வந்து நல்லா முன்னோக்கி இப்படி தள்ளிக்கோங்க. வச்சுட்டு உங்களோட இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணும். சில பேர் வந்து முதுகு வந்து இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாம இங்க அடி இதுல இருந்து இங்க இருந்து அப்படியே நல்லா பெண்ட் பண்ணி உங்களோட முதுகு தண்டை கீழே கொண்டு வரணும். வந்துட்டு உங்க தாடையும் கீழே வைங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2. இதுலேயே வந்து இப்போ இந்த முட்டி போட்ட மாதிரி இருக்கலாம். போட்டுட்டு இந்த கால்களை வந்து இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இப்படி திருப்பி வச்சு இப்படி நீட்டிடுங்க. நீட்டிட்டு கைகளை வந்து வலது கை, இப்போ வலது காலை நீட்டி இருக்கும், வலது கையை வந்து நம்ம இப்படி கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு உங்களோட நல்ல மார்பு பகுதி நல்லா இப்படி விரிச்சிட்டு இடது கையை வந்து இப்படி மேல் நோக்கி தூக்குறோம். அப்புறம் அந்த கையே கொண்டு வந்து இந்த காலுக்கு அடியில இப்படி கொண்டு வந்து வரும். வச்சுட்டு அந்த பக்கமா திரும்பி பாருங்க. இதை வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வரலாம். கைகள் மேல் நோக்கி வைக்கிறோம், அப்படியே கீழே கொண்டு வரும். இது பண்ணும்போது வலது காலை முட்டி வந்து மடங்காம பார்த்துக்கோங்க. இந்த விரல்கள் வந்து மேல் நோக்கி இருக்கணும். வச்சுட்டு அப்படியே இப்படி வாங்க. இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். கால்களை வந்து இப்படி திருப்பிக்கணும். உங்களோட இந்த இடுப்பு பகுதி இப்படி நேராக வந்துட்டு இப்படி திருப்பிக்கணும். திரும்பிட்டு இடது காலை நீட்டிருக்கோம், இடது கை இந்த பக்கம் வைக்கிறோம். இப்போது உங்கள் மார்பு பகுதியை வந்து விரிச்சிட்டு வலது கையை வந்து மேல் நோக்கி வைக்கிறோம். அப்படியே அந்த கையை இந்த காலுக்கு அடியில் இப்படி கொண்டு போய் அந்த பக்கம் திரும்பும். மறுபடியும் அதே மாதிரி பண்ணுறோம். 3 4 5 6 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போகலாம். பரிவிருத்த அதோமுக ஸ்வானாசனா. கைகளை முன்னோக்கி இப்படி வைக்கிறோம், முட்டி போடுறோம், இப்படி டோ நல்லா டக் பண்ணுறோம், மேல் நோக்கி இப்படி ஏஞ்சிக்கிறோம். அப்படியே உங்கள் பின்பகுதி நல்லா பின் நோக்கி நல்லா தள்ளணும். தள்ளிட்டு உங்கள் முதுகு தண்டு நல்லா கீழே வரணும். நம்ம பயிற்சி ஆசனம் ஒன்றில் பண்ணோம்ல, அது மாதிரி வந்து நல்லா இப்படி கீழே கொண்டு வர வர உங்கள் குதிக்கால் கீழே படும். முட்டி மடங்காமல் வச்சுக்கோங்க. இப்போது ஒரே ஒரு கை மட்டும் எடுத்து வலது கையை எடுத்து இடது காலை இப்படி பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இப்படி திருப்புறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். இப்போது அதே மாதிரி இடது கையை கொண்டு வந்து வலது காலை இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு இப்படி திரும்புவோம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாற்று ஆசனம் வந்து நம்ம இடது பக்கமும் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து ஒரு முன்னோக்கி சாயிறது பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சுக்காசனால உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது வெளில விட்டுடலாம். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இது பரிவிருத்த அதோமுக ஸ்வானாசனம். நம்ம பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்தோம். அதுக்கு வந்து நம்ம பரிவிருத்தைக்கு வந்து ட்விஸ்டிங் பண்ணுறதுக்காக நம்ம பயிற்சி ஆசனம் வந்து பார்த்தோம். அது வந்து கொஞ்சம் வேற மாதிரியும் பண்ணலாம். நிறைய ட்விஸ்டிங் பண்ணுறதுக்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுக்காக வந்து நான் இந்த மாதிரியும் சொன்னேன். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ட்விஸ்டிங் வந்து நடக்கும். நம்ம கைகள் மேல் நோக்கி பார்க்க போகிறோம். மார்பு பகுதி நல்லாவே விரியும். அதே மாதிரி கைகளை இப்படி கொண்டு போகிறோம். ஸோ வந்து நம்மளோட முதுகு தண்டுக்கு வந்து நல்லாவே வந்து வேலை கொடுக்கும். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா ட்விஸ்டிங் வந்து வந்துடும். இது பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பர்வதாசனம், அதாவது அதோமுக ஸ்வானாசனம், ஒவ்வொரு டெக்ஸ்ட்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதோமுக ஸ்வானாசனம் பண்ணும் போது இதுலேயே வந்து நிறைய வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாலாசனால இருந்துட்டு கைகள் முன்னோக்கி இது பண்ணிட்டு முட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல் நோக்கி எழுந்துட்டு உங்களோட பின்பகுதி, அதாவது பட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி தள்ளணும். அதாவது இந்த பகுதி இடுப்பு பகுதியிலிருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி தள்ள தள்ள என்ன ஆகும்னா உங்களோட குதிக்கால் வந்து கீழே படும். ஆக்சுவலாக வந்து அதமுக ஸ்வானாசனால் வந்து குதிக்கால் கீழே வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து அந்த போர்ஷன் கரெக்டாக வரும். பர்வதாசனம் சொல்கிறாங்களா, பர்வதம்னா என்ன, மலை, மழை, மலை.
அது இப்படி மவுண்டன் மாதிரி இப்படி வரும் இல்லையா, அந்த வி ஷேப்பில் கீழே தலை கீழே போட்ட மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது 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 எப்படி கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறதுனா நீங்கள் காலு குதிக்கால் கீழே வச்சா மட்டும்தான் அந்த பர்ஃபெக்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட முதுகு தண்டி நல்லா நீங்கள் கீழே இறக்கணும். கீழே இறக்குனா தான் இதாகும். சில பேர் வந்து இந்த முதுகு தண்டு இப்படி வளைஞ்ச மாதிரி இப்படி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் தப்பு. ஆனால் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அந்த பழகிடும். நீங்களே வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நீங்களே வந்து உங்களை அந்த கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து இப்போ முதுகு இப்படி இருக்குதா, கால் இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்துடும். அதோட முழு பயனை வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால வந்து நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த முறுக்கப்படுறதுனால வந்து உங்களோட பான்கிரியாஸ்க்குலாம் வந்து ரொம்பவே நல்லது. கணையம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால இப்போ டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே நல்லதாக கேட்கும். அதுக்கப்புறம் முதுகு ஸ்பைனில் வந்து கொஞ்சம் கூன் போடுற மாதிரி இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பரிவர்த்த ஆசனங்கள்லாம் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய எளிமையான வாக்கியங்கள், வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துதல், how do we use those small expressions in our day-to-day communication, everyday communication, ஆங்கிலத்திலே எளிமையான முறையிலே எப்படி பேசுவது என்று பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். இந்த பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் அப்படிங்கிறது நாம் ஒரு செயலை செய்து கொண்டு இருத்தல். சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன், வேலை செய்து கொண்டு இருக்கிறேன், படித்து கொண்டிருக்கிறேன். இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது இப்பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்களை சொல்லுவதற்காக, பேசுவதற்காக, குறிப்பிடுவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய டென்ஸ் என்ன என்று பார்த்தால் அதுதான் பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ். காதலித்து கொண்டு இருக்கிறேன், இதை நம்ம சொல்லலாமா? இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்?
சில பேரை கேட்டால் சொல்லுவாங்க, நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் காதலித்து கொண்டிருக்கிறேன். இந்த காதலித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டைப்ல வரும்? What type of action? இதெல்லாம் என்ன ஆக்ஷனை வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை சொல்லுவதான ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ், நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ், நம்முடைய ஃபீலிங்ஸை, நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வினைச்சொல், அதுக்கு தான் நம்ம ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்றோம். காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வேர்ப். காதலித்தல் அப்படிங்கிறது உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப் இல்லையா? அதுக்கு இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஐஎன்ஜி ஃபார்ம், இப்போ லவ், இதுதான் காதல் இல்லையா? இதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல நம்ம சொல்லும்போது love plus ING, love plus ING அது என்ன? லவ்விங் இல்லையா? நான் ஐ ஆம் லவ்விங், நான் காதலித்து கொண்டு இருக்கிறேன். ஐ ஆம் லவ்விங், காதலித்து கொண்டு இருக்கிறேன். நான் love plus ING, loving, I am loving. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய, ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான வேர்ப்ஸுக்கு இந்த வேர்ப் பிளஸ் ஐஎன்ஜி அப்படிங்கிற இந்த ஃபார்ம், இந்த ஸ்ட்ரக்சர் இது வருமா அப்படின்னு பார்த்தா வராது அப்படின்னு சொல்றாங்க. I am loving அப்படின்னு நம்ம நார்மலாக சொல்றது இல்லை. I love, I love இது நம்ம சொல்றது இல்லை. I love அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். I am loving அப்படின்னு இந்த எமோஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய, ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸுக்கு ஐஎன்ஜி நம்ம ஆட் பண்றது இல்லை.
ஏன் அப்படின்னு பார்த்தா, காதலித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது காதலித்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அந்த நேரத்துல வேற எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் நாம் காதலித்து கொண்டே இருத்தல் அப்படின்னு சொல்லும்போது வேற விஷயங்களையும் நம்ம பண்ணுவோம். ஒரு இடத்துல பார்ப்போம், ஒரு பேசுறத கேட்போம், ஒரு இடத்துக்கு போவோம், பல வேலைகளை செய்வோம், காதலித்து கொண்டும் இருப்போம். அதனால் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல I am loving அப்படின்னு சொல்லும்போது அந்த வேர்போட ஐஎன்ஜி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றதில்ல. இப்போ பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் எழுதி கொண்டிருக்கிறேன், அதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? Writing. What are you doing? I am writing. What are you doing? I am writing. நான் எழுதி கொண்டிருக்கிறேன். நீங்க கேள்வி கேட்கும்போது அந்த தம்பி எழுதிட்டு இருக்கார். நீங்க கேள்வி கேட்கும்போது what are you doing அப்படின்னு கேட்கும்போது அந்த தம்பி என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எழுதிட்டு இருக்கார், எழுதி கொண்டு இருக்கிறான். அப்ப என்ன ஆன்சர் அவன் சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am writing. He says I am writing. What are you doing? I am writing. நான் எழுதி கொண்டிருக்கிறேன். எழுதிக்கிட்டே இருக்கான், ஒரு பேப்பர் எடுத்து ஏதோ எழுதிட்டு இருக்கான். அப்ப நீங்க கேட்குறீங்க what are you doing? He is replying I am writing. இதுக்கு அந்த ஐஎன்ஜி, வேர்பு பிளஸ் ஐஎன்ஜி அது வந்து பொருந்தும். ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I am loving அப்படின்னு சொல்ற இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த விஷயங்கள்ல நம்ம வந்து இந்த ஐஎன்ஜி யூஸ் பண்றதில்ல. I am writing, I am playing, I am swimming, I am reading, I am working, I am லாஃபிங், I am crying, இதெல்லாம் வரும். ஆனால் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய இந்த ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ் இதுக்கு ஐஎன்ஜி யூஸ் பண்ணுறதில்ல. Shall we see some other examples? வேற சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் வரீங்களா? திங்க் பார்த்தீங்கன்னா உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய, அறிவை பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். I am thinking அப்படிங்கிறத வராது.
I am thinking இது வராது. நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் வராது. வேற சில ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ், உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ் நீங்க யோசனை பண்ணி வைக்கிறீங்களா? லவ் பார்த்தோம், திங்க் பார்த்தோம். இது மாதிரி வேறு சில உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ் யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம ஸ்பைடரை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சாதா ஸ்பைடர்ல பீகாக் ஸ்பைடர், அதாவது மயில் சிலந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலந்திகள்ல இன்னும் எக்கச்சக்கமான வகைகள் இருக்க தான் செய்யுது, நம்ம பார்க்காதது. வீட்டில் பாத்ரூம்லையோ இல்லை வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துலையோ இல்லை வீடு ரொம்ப பழசாயிருச்சுனாவோ நம்ம சிலந்திகள் அதிகமாக பார்க்க முடியும். அதில் பார்க்கும்போது எப்பா இவ்வளோ பெரிய கால் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலலாம் அதை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் அடுத்த கட்டத்துக்கு போய் ரொம்ப கொடூரமான அந்த சிலந்தியை நடத்தியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த சிலந்தியை பார்த்தா உங்களுக்கு அது தோணவே தோணாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு சிலந்தி வகை அப்படின்னு சொல்ல முடியும். அதுதான் மயில் சிலந்தி. இதோடைய ஆட்டம் தான் இதற்கான பேரு. நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்னு சொல்லி எல்லா கலர்களுமே கலந்தது தான் இந்த மயில் சிலந்தி. மொராட்டஸ் வாலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்த இந்த மயில் சிலந்தி. ஆஹா, கேட்கும் போது எவ்வளோ ரம்மியமா இருக்கு இல்லையா? இந்த மயில் சிலந்தி அப்படின்ற ஒரு பெயர் வந்ததுக்கான காரணமே இதோடைய டான்ஸ் தான் பண்ணி பார்த்தோம் இல்லையா? இந்த டான்ஸ் எதுக்காக ஆடும், பொதுவாக மயில் எதுக்காக டான்ஸ் ஆடும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் மழை வரப்போகுது அப்படின்றது அறிகுறிக்காக ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, பெண் மயிலை வந்து கவர்றதுக்காக அது டான்ஸ் ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஆண் மயில் சிலந்தியும் என்ன பண்ணும்னா, அதோடைய பெண் மயில் சிலந்தியை பார்த்து ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுமா. சரி, டான்ஸ் ஆடி அது கவர்ந்துருச்சுன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்க ஆப்பு தான். ஏன்னா இந்த பெண் மயில் சிலந்தி எல்லாம் ஆண் மயில் சிலந்தி ஆடுறது பிடிக்கல அப்படின்னா பெண் மயில் சிலந்தி டப்புன்னு அது மேலே எகிரி குதிச்சு அதையே பிடுங்கி பிச்சு சாப்பிட்ருமா. கேக்கு கொஞ்சம் கொடூரமா இருந்தாலும் நீ ஆடுற ஆட்டம் எனக்கு பிடிக்கல, நீ முடிஞ்ச அப்படிங்கிற மாதிரி தான். இதுலையும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு சில ஆண் மயில் சிலந்திலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அழகாக தப்பிச்சு குதிச்சு ஓடிடும். மாட்டினோம் முடிஞ்சது. சரி, எதனால வந்து ஆண் மயில் சிலந்தியை பெண் மயில் சிலந்திக்கு பிடிக்காம போகுது, அது அழகாக தானே இருக்கு, சூப்பராக டான்ஸ் ஆடுதே அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் மயில் சிலந்தி எய்தர் அது ஆடுறது அதுக்கு பிடிக்கல அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆல்ரெடி அது கருவுற்று இருந்துச்சு அப்படின்னா கவனிக்க கூட கவனிக்காதான் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்குமா. ஸோ இதுதான் ரீசன். சின்னதாக இருக்கக்கூடிய இந்த மயில் சிலந்திகள்லாம் பார்க்கறதுக்கு எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குப்பா அப்படின்னு ரொம்ப ரேரஸ்டாக பார்க்கக்கூடியதாக இருந்தாலுமே இதற்கு இந்த மாதிரி ஒரு சில குணாதிசயங்கள் இருக்குன்னா வியக்காத. இந்த ஆண் மயில் சிலந்தி ஆடுறதை பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கு. சரி, இந்த ஆட்டம் அப்படின்றத மட்டும் தனியாக எடுத்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டான்ஸ் நம்மளால் எவ்வளோ நேரம் ஆட முடியும்? ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் இவ்வளோ தானே ஆட முடியும். ஆனால் இந்த ஆண் மயில் சிலந்தி என்ன பண்ணுன்னா 5 நிமிஷம் தாங்க மினிமம். அதில் ஆரம்பிச்சு 50 நிமிஷம் வரைக்கும் ஆடுமா. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும். எதனால் எதுக்குப்பா இவ்வளோ, நீ பாட்டுக்கும் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்டாலும் ஒரு சில பேர் இந்த ஆராய்ச்சி பண்ணவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய சந்ததி அப்படியே நின்றக்கூடாது, அது தொடரணும் அப்படின்னா எப்படியாவது டான்ஸ் ஆடி கதகளி ஆடியாவது கவர்ந்துடணும் இந்த பெண் மயில் சிலந்தி அப்படின்னு சொல்லி அழகாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குமா. ஸோ டான்சிங் ஸ்பைடர் அப்படின்னு சொல்லி கூட இதற்கு பேர் வைக்கலாம். டாஸ்லிங் டான்சிங் ஸ்பைடர் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக அதை ஆடிக்கிட்டே இருக்கும். பிடிக்காத பட்சத்தில் பாதியிலேயே கட்டாச்சு அப்படின்னா அதோடைய கதை க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு அர்த்தம். பட் இருந்தாலும் இந்த பெண் மயில் சிலந்தையெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக அக்செப்ட் பண்ணிக்காது, ரொம்ப அலைய விடுமா இந்த காலத்துக்கு பெண்கள் மாதிரி. பட் இருந்தாலும் அதை எப்படியாவது கவர் பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த ஆண் மயில் சிலந்தி என்னென்னமோ போராடி பார்க்கும். அதுக்கு இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக குட்டியாக இருக்கக்கூடிய இந்த சிலந்திகளுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? இந்த சிலந்திகள் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆபத்தாக தான் இருக்கும். 4 கண்ணு, கொஞ்சம் பெரிய மண்டை, அதை விட பெரிய கொண்டை அப்படின்னு சொல்லி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த சிலந்தி ஒரு வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் ஆபத்தாக இருந்தாலும் இதனால மனிதர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துருச்சு. அதோடைய டான்ஸ் மட்டும்தான் ஒரே சொல்யூஷனா, ஆடும் பிடிக்கலனா போட்டுரும் அப்படின்ற மாதிரி அதோடைய வாழ்க்கையும் ஒரு தனிப்பட்ட கேட்டகரியாக தான் இருக்கு. எனிவேஸ், அது பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடுறதுக்கு தான், ஆடினதுக்கு அப்புறம் இறந்துடும் அப்படின்ற கேட்டகரி தான் இந்த ஆண் மயில் சிலந்தியோட கேட்டகரி. இன்னொரு சில கேட்டகரி என்னன்னா, அது பிறந்துரும், ஏதோ ஒரு ஆண் மயில் சிலந்தியை வந்து கொல்லும், இல்லை அப்படின்னா ஒரு 4-5 அதோடைய வாழ்க்கையில கொன்றும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இதுதான் அதோடைய பெண் மயில் சிலந்தியுடைய வேலை. இதோடைய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா குட்டி குட்டி பூச்சிகள், கொசுக்கள் அப்படின்றத ரொம்ப அதிகமாக சாப்பிடும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ சிலந்திகளுடைய வகையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நம்ம மயில் சிலந்தியை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு டேவோட ஸ்பெஷலான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 15ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி 15ல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிர்சா ஆசத்துல்லா பெய்கான் என்பவருடைய நினைவு தினம். யாரு நீங்கள் யோசிக்கலாம். இவர் மிகச்சிறந்த கலீப் அப்படிங்கிறதான், இப்படி சொன்னாதான், இவர் பேர் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு உருது பாரசீக கவிஞர் மிர்சா கலீப் என்று சொன்னால் அனைவருக்கும் அவரை தெரியும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞராக, அதாவது முகலாய பேரரசினுடைய கடைசி ஆண்டுகளில் ஒரு மிகச்சிறந்த உருது பாரசீக கவிஞராக வாழ்ந்தவர்தான் மிர்சா கலீப் அவர்கள். இவருடைய நினைவு தினம் 1869ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது முகலாய சகாப்தத்தினுடைய கடைசி கவிஞர் என்று சொன்னால் அவர்தான் நம்முடைய மிர்சா கலீப் அவர்கள். முகலாய பேரரசு வீழ்ச்சியுறுவதை தன்னுடைய கண்களால் கண்டு வருத்தமுற்று அதில் பல கவிதை வடிகளில் இவர் எழுதியிருக்கிறார் நம்முடைய மிர்சா கலீப் அவர்கள். கலைஞர்கள் என்பவர்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள். தான் கண்டதை, பார்த்ததை, ரசித்ததை கவிதை வடிவிலில் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்பவர்கள்தான் இது போன்ற கவிஞர்கள்.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1769ஆம் ஆண்டு உஸ்பெகிஸ்தான் நாட்டிலிருந்து அவருடைய தாத்தா வந்து இவரை இந்தியாவிற்கு வந்து அழைத்து வருகிறார். அப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகமது ஷா அவருடைய ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அதன் பிறகு இவருடைய 11 வயதிலிருந்தே இவர் வந்து கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் கொண்டவர். 13 வயதில் வந்து தன்னோட திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு தன்னுடைய கவிதை திறமையால் 1850ஆம் ஆண்டு முதல் இவர் முகலாய பேரரசினுடைய இரண்டாம் பகதூர் ஷா அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து இவர் அரசவை கவிஞராக இருந்தாருங்க. இவர் தான் வந்து இரண்டாம் பகதூர் ஷாவுக்கே வந்து நிறைய கல்வி கற்றுக் கொடுத்தார், நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னாலும் அது மிகையாகாதுங்க. இவர் வந்து ஒரு டெல்லி காதலர் என்று சொல்லலாம். ஏன்னால் டெல்லி அவர் வாழ்ந்த இடத்தை வந்து அவ்வளவு வந்து ரசிப்புத்தன்மையோட கவிதை எழுதியிருக்கிறார். இந்த உலகம் என்பது உடல், அதில் டெல்லி என்பதுதான் ஆன்மா என்று சொன்னவர். அப்படி தன்னுடைய டெல்லியால் ரசிக்கப்பட்டு ஒவ்வொரு வார்த்தைகளால் செதுக்கி இருப்பார் அந்த கவிதைகளில். அந்த கவிதைகளெல்லாம் படித்து உணர்ந்தால் நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து முகலாய பேரரசு காலத்தில் தான் கடித போக்குவரத்து வந்து அதிக அளவில் இருந்ததுங்க. அந்த கடித போக்குவரத்துக்கு அப்போ எழுதும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கடிதங்கள் வந்து ரொம்ப கடினமானதாக எழுதுவார்கள். அப்போ அதை உரைநடை வடிவில் எளிதாக மாற்றி கொடுத்தவர் யார் என்று சொன்னால் மிர்சா கலீப் அவர்கள் தாங்க. முகலாய பேரரசுடைய கடைசி காலகட்டத்தில் இருந்ததால் இவரால் செல்வாக்காக வாழ முடியவில்லைங்க. தன்னுடைய நண்பர்களுடைய உதவியால் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வந்தவர் தான் மிர்சா கலீப் அவர்கள். இவர் வந்து உருது மற்றும் பாரசீகத்தில் மட்டும் கிடையாதுங்க, இந்தி பேசும் மக்களுக்கும் இவர் நன்றாக தெரியும். அதிலும் கவிதை புனையக்கூடிய ஆற்றல் பெற்றவர் தான் மிர்சா கலீப் அவர்கள். அவருடைய நினைவு தினம்தான் இந்த பிப்ரவரி 15ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.